ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி டீ டைம் ஸ்நாக்ஸ் காளான் குடமிளகாய் போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். காளான் ஒரு 8 காளான் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். பாதி குடமிளகாய் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது, சில்லி ஃப்ளெக்ஸ், மிளகுத்தூள், கரம் மசால், சீரகம், உப்பு, கஸ்தூரி மேத்தி எல்லாமே போட்டு நல்லா பெசரி விட்டுக்கலாம். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மசாலாம் போட்டுக்கலாம். ஒரு கப்பு கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு அதை போட்டு நல்லா கலக்கிட்டுங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு தான் நம்ம பிசையணும். பாருங்கள், மாவு இந்த மாதிரி இருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பதத்துக்கு இருக்குது மாவு. நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு காரம்லாம் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது போண்டா. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம போண்டா போட்டுக்கலாம். நான் சோடா உப்புலாம் எதுவுமே போடலைங்க, அப்படியே தான் செய்திருக்கேன். இதுவே நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, என்கிட்ட இல்லை, அதனால் நான் போடல. எல்லாமே போட்டு நல்லா பொரிச்சு எடுத்தால் நல்லா டேஸ்டியான சூப்பரான போண்டா ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.